ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விளக்குமாறு கிழிக்கிறதுக்கு நம்ம பின்னாடி கார்டன் சைடு வந்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ செத்தை கிடக்குன்னு பாருங்கள். இந்த செத்தையில இருந்தால் எடுத்து கிழிக்க போகிறோம். இதெல்லாம் கொஞ்சம் குட்டி குட்டியாக இருக்குது, அங்கிட்டு பார்க்கலாம். பெரிய செத்தை இருந்தால் விளக்குமாறு வந்து கொஞ்சம் நீளமாக வேணும். ஏன்னா எங்கள் வாசல் கொஞ்சம் பெருசு, அதனால் கூட்டுறதுக்கு நல்லா நீளமான விளக்குமாறு இருந்தால் கூட்ட ஈஸியாக இருக்கும். அதனால் அங்கிட்டு கொஞ்சம் பெரிய செத்தையாக இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறோம். இருந்துச்சுன்னா அதுலேருந்து கிழிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து தென்னை மட்டையில் விழுக விழுக எடுத்து எடுத்து நாங்கள் இந்த மாதிரி வச்சுருவோம். அப்பைக்கப்போ தேவையானப்போ எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட இந்த இதெல்லாம் வந்து விளக்குமாறு கிழிக்க உதவும். அதோட வேஸ்டெல்லாம் தீப்பற்ற வைக்க உதவும். அப்புறம் அந்த நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அது என்ன சொல்லுவாங்க எனக்கு சரியாக அதோட பேர் தெரியலை. அதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து விறகாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காம்பவுண்டு கட்டுறதுக்கும் அந்த மாதிரி இந்த மாதிரி குச்சியெல்லாம் நல்லா வச்சு காம்பவுண்டு கட்டுறதுக்கும் ஏதாவது முன்னாடி தட்டி மாதிரி கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய பெனிஃபிட் இருக்குது தென்னை மரத்தில். நாங்கள் எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டோம். அப்பைக்கப்போ போடுறதெல்லாம் எடுத்து எடுத்து அடுக்கி வச்சுப்போம். யார் வந்து கேட்டாலும் அவங்களுக்கு கொடுப்போம். இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரங்கிட்டேருந்து ஒரு பெரிய தென்னஞ்சக்கை எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ அதிலேருந்து தான் உருவி நம்ம வந்து விளக்குமாறு கிழிக்க போகிறோம். இந்த எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பார்த்தீங்களா, இதை வந்து இந்த சைடு நாங்கள் கொண்டு வந்து அந்த இருக்குது பார்த்தீங்களா முன்னாடி இருக்கிறது தான் நாங்கள் அருவி அதை வந்து விளக்குமாறாக கிழிப்போம். இப்போ வெட்டி போடுற அந்த இது வந்து பின்னாடி விறகாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுலேருந்து வெட்டி நம்ம சொன்னோம் இல்லையா, தட்டி இது ஏதாவது குடிசை மாதிரி போடுறதுக்கு அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை இழுத்துட்டு போய் முன்னாடி வச்சு இதெல்லாம் அருவணும். நல்லா அருவி தான் நம்ம வந்து இதில் விளக்குமாறு கிழிக்க முடியும். அப்படி தேங்காய் ஒன்று விழுந்து கிடந்தது, தேங்காவும் நான் எடுத்துக்கிட்டேன். பின்னாடி 3 தென்னை மரம் இருக்குது, அதுலேருந்து அப்பைக்கப்போ தேங்காய் விழுகும். இந்த தேங்காவை எடுத்து தான் நாங்கள் எங்கள் வீட்டுக்கு தலைக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் நாங்களேவும் சொந்தமாக ஆட்டி யூஸ் பண்ணிக்கிறோம். சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். ஏற்கனவே பாருங்கள், எங்கள் காஞ்ச தேங்காய்லாம் போட்டிருக்கிறோம். நான் கொண்டு வந்து அந்த ஒரு தேங்காயை வந்து அதில் போட்டுட்டேன். இப்போ அந்த தென்னை மட்டையை வந்து எங்கள் வீட்டுக்காரர் இழுத்துட்டு வர்றாரு. பாவம் கொண்டு வர முடியாமல் கொண்டு வந்தார். அது கொஞ்சம் 2 சந்துக்கு ஊடால இழுத்துட்டு வரணுமா, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பரவாயில்ல, நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அதை இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. நமக்கு வந்து தென்னை மரத்துலேயே கொஞ்சம் நீளமாக இருந்தது அப்படின்னா விளக்குமாறு வந்து கொஞ்சம் நல்லா நீளமாக பெருசாக வரும். அதுக்காண்டி தான் கொஞ்சம் பெரிய செத்தையாக பார்த்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இதை வந்து கைட்டை நான் அந்த மாதிரி பிடிங்கிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்கார் போட்டு நான் உனக்கு வந்து இதில் அருவாளை வந்து உனக்கு அருவி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒடிக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். சடக்கு சடக்குன்னு வரும், நம்ம ஒடிக்கவும் செய்யலாம். ஆனால் என்ன கொஞ்சம் கொஞ்சம் இந்த நான் எதுவும் கையில் கீச்சிக்கிறோம், கீச்சு கை உள்ளே போயிடுச்சுன்னா அது வந்து சலை வச்சிரும். அதனால் போட்டு நான் உனக்கு அருவாட்டை கீச்சு தரேன்னு சொல்லி சொன்னாங்க. நான் கொஞ்சத்தை மட்டும் ஒடிச்சிட்டு மீதியை போட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து அருவா எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் நல்லா சீவி கொடுத்தாங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் பெரிய செத்தையாக இருந்தது. கிட்டத்தட்ட இதில் வந்து 2 விளக்கமாறு செய்யலாம். நான் வந்து எங்கள் வீட்டுக்கு தேவையான விளக்கமாறு வந்து எங்கள் தென்னை மரத்தில் இருந்தே நானே வந்து இது பண்ணிப்பேன். விலைக்கெல்லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். அதே மாதிரி யார் வந்து செத்தை எதுவும் கேட்டாலும் நாங்கள் கொடுத்துருவோம். அவங்களும் விளக்கமாறு கிழிச்சுக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இந்த அருவா வச்சு எங்கள் வீட்டுக்கார் வந்து அந்த தென்னை செத்தையெல்லாம் அருவார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அருவி எடுத்து போட்டுருவாங்க. போட்டு அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே உட்காந்து தான் நான் கிழிப்பேன். வீட்டுக்குள்ளே உட்காந்து கிழிச்சிட்டு வீடு அப்புறம் நான் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன்.
முனியில் மட்டும் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன இதாக இருக்கும். அதனால் அதெல்லாம் நான் வேணாம் சொல்லி சொன்னேன். முனியில் இருக்குது சிறுசாக இருந்தால் வேண்டான்னு சொல்லி சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார் இல்லை, அதுவும் பெருசாக தான் இருக்குது, அதே நான் உனக்கு பிச்சு போடுறேன், நீ கிளின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க கிழிச்சு போட்டது எல்லாமே அந்த காம்பவுண்டுக்குள்ளே இருந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து நான் தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு அள்ளிட்டு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே போட்டேன். ஏன்னா வெளியில் வந்து கொஞ்சம் நேரத்தில் வெயில் வந்துடும், வெயிலுக்குள்ளே வந்து உட்காந்து கிழிக்க முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நானே வந்து அதெல்லாமும் ஒரு கையில் செல்லை வச்சுட்டு நான் இந்த இது எடுத்ததுனால உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த செத்தையாக தெரியும், சாரி மன்னிச்சிருங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அருவி அருவி கொண்டு வந்து நான் என்னோடய வீட்டுக்குள்ளே போட்டேன். போட்டு இதெல்லாம் கிழிச்சிட்டு மீதி அந்த வேஸ்ட்டெல்லாம் கூட நான் குப்பையில் போட மாட்டேன். பின்னாடி வந்து நாங்கள் அடுப்பு வச்சுருக்குறோம், அடுப்பு வைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிருவேன்.